சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஹெல்த்தியாக ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். அரை மூடி தேங்காவை எடுத்து துருவி நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் நல்லா உதிரி உதிரியாக வாசனை வர வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் இருக்கணும். வறுத்த தேங்காவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கப் வெல்லத்தை தூள் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுதான் அளவு. நம்ம எடுத்துக்க போகிற அரிசிக்கும் தேங்காவுக்கும் இந்த ஒரு கப் வெல்லம் சரியாக இருக்கும். வெல்லத்துக்கு தனியாக பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டின வெல்லத்தை இப்போது நம்ம மூணு பாகமாக பிரித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அதில் நம்ம வறுத்த தேங்காயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் மிக்ஸ் பண்ண வெள்ளைப்பாகை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச பாகில் இப்போ கொஞ்சமாக ரெண்டாவது தடவை சேர்த்துக்கணும். அது கூட கொதிக்கிற தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் வாசனைக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒன்றரை கப் இடியாப்ப மாவு சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலேயே ரெடி பண்ண மாவு. நீங்கள் கடையில் இடியாப்ப மாவு வாங்கி கூட இதில் சேர்த்துக்கலாம். மாவை பாகோட நல்லா கலந்து விடுங்க. இது கூட நம்ம வறுத்த தேங்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இதுக்கு பத்தாமல் இருந்தால் கூட நீங்கள் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா அந்த கொதிக்கிற தண்ணியை இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை தான் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. அதையும் இது கூட நல்லா கலந்துக்கலாம். மாவு ஆறின பிறகு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பு எதுவாக இருந்தாலும் பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டையாக பண்ணிக்கிறேன். இது போல் இருந்தால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சும் வச்சுக்கலாம். எல்லா உருண்டையும் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே வேக வச்சிடாதீங்க, கொழுக்கட்டை அழுத்தமாயிடும். பத்து நிமிஷத்துக்கு பிறகு இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க, ஆறட்டும். நம்ம எடுத்து வச்ச பாகில் கடைசியாக மிச்சம் இருக்கிற பாகை சேர்த்து கொஞ்சம் திக்காகிற வரையும் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச உருண்டையை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நம்ம பாகோட மிக்ஸ் பண்ண தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த தேங்காவை நம்ம கடைசியாக சர்வ் பண்ணும்போது சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு தேங்காவை நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன்.
நாளைக்கே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வர பசங்க மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள பெரியவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிற உங்கள் கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்காக ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.
Thanks for watching.